ஜெயங்கொண்டம் அரசு கலைக்கல்லூரிக்கு ரூபாய் பதினைந்து புள்ளி அறுபது கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்ததை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். ஜெயங்கொண்டத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி கல்லூரி தொடங்கப்பட்டது. அப்போது பிஏ தமிழ், ஆங்கிலம், பிஎஸ்சி கணிதம், கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிகாம் வணிகவியல் ஆகிய ஐந்து பிரிவுகளை கொண்டு துவங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. துவங்கப்பட்ட கல்லூரிக்கு கட்டிடம் இல்லாததால் தற்காலிகமாக அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி கட்டிடத்தில் கல்லூரியாக துவங்கப்பட்டு இன்று வரை நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரியில் தற்பொழுது முப்பத்தி எட்டு பேராசிரியர்கள் உள்ளனர். தற்பொழுது நானூற்றி முப்பத்தி ஐந்து மாணவர்களும் ஐநூற்றி அறுபது மாணவிகளும் கல்லூரியில் பயின்று வருகின்றனர். தற்போது இந்த கல்லூரிக்கு மாற்று சொந்த கட்டிடமாக திருச்சி டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஜெயங்கொண்டம் அருகே புதுச்சாவடியில் ரூபாய் பதினைந்து புள்ளி அறுபது கோடி மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. அந்த கட்டிடத்தை இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். புதிய கட்டிடத்தில் கல்லூரியில் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி கல்லூரியை தொடங்கி வைத்தார். விழாவில் கல்லூரி கல்வி மண்டல இணை இயக்குனர் குணசேகரன், அரியலூர் மாவட்ட திட்ட இயக்குனர் சிவராமன், கல்லூரி முதல்வர் கூடுதல் பொறுப்பு ராஜமூர்த்தி, ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வர் ரமேஷ் உட்பட கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், திமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த கல்லூரிக்கு சிறப்பு கவனம் செலுத்தி முயற்சி மேற்கொண்ட ஜெயங்கொண்டம் தொகுதி எம்எல்ஏ காசோகா கண்ணனுக்கு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கரும் பொதுமக்களும் மாணவர்களும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
மாணவ செல்வங்கள் உயர்கல்வி பெறுவதற்கு நம்முடைய முதல்வர் ஆற்றி வருகின்ற பெரும் பங்கு.